Hi friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறோம். நாங்களும் இங்கே நலம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு புதுமையான டிப்ஸ் உள்ள ரெசிபி தாங்க. அதாவது இன்றைக்கி முருங்கைக்கீரை நிறைய பேர் சாப்பிடாம எடுத்துக்கொள்ளாமல் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பவுடராக ரெடி பண்ணி காமிக்க போகிறேன். ஸோ இன்றைக்கி முருங்கைக்கீரை இப்போ கிடச்சிது எனக்கு. அதை வந்து நான் ஸ்டோர் பண்ணி வைக்கலான்னு ஒரு எனக்கு ஐடியா தோணுச்சு. ஸோ மற்றவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணலான்னு தான் போட்டுட்ருக்கேன். முருங்கைக்கீரை நல்லா உருவி வச்சு அதை வந்து நல்லா தண்ணி விட்டு நல்லா ஒரு மூணு நேரம் கழுவிக்கோங்க. அப்போ தான் அதில் உள்ள டஸ்ட்டு எல்லாமே நல்லா கிளியர் ஆகிடும். ஸோ நிறைய பேர் கீரை அப்படியே சாப்பிடணுன்னா கஷ்டப்படுறாங்க. ஸோ அது வந்து மென்று சாப்பிட்றதா ஒரு மாதிரி இருக்குது அப்படின்ட்டு. ஸோ இதை வந்து நம்ம வெயில் டைமில் இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி நல்லா காய வச்சு வச்சுக்கிட்டோன்னா ஒரு நம்ம மழை டைம்லேயும் இது யூஸ் ஆகுங்க இது பவுட்ராக. ஸோ அது எப்படி செய்யலான்னு பார்ப்போம். நல்லா கழுவி தண்ணீர் வடிகட்டுறதுக்காக ஒரு அடியில் ஒரு பாத்திரத்தை வச்சு இந்த மாதிரி ஹோல் உள்ள ஒரு பவுலில் வாஷ் பண்ணி வச்சுக்கிட்டேன். அதை வந்து நல்லா ஒரு டூ ஹவர்ஸ் தண்ணி வடியட்டும்னு விட்டேன். நல்லா பாருங்கள், தண்ணி ட்ரை ஆகிடுச்சி. ஒரு காட்டன் கிளாத் எடுத்து அதில் நானும் என் பிள்ளைங்களும் உட்காந்து அப்படியே உலர்த்திட்ருக்கோம். அதை அதாவது காய வச்சிட்ருக்கோம். அந்த கிளாத்தில் போட்டு நான் ஒன் ஹவர் அப்படியே மூடி வச்சுட்டேன். அதில் இருக்கிற அந்த லீஃபில் இருக்கிற அந்த தண்ணி எல்லாம் என்ன ஆச்சுன்னா அந்த காட்டன் கிளாத் வந்து அப்படியே அப்சர்வ் பண்ணி பாருங்கள். ஃபுல்லாக நல்லா ஒரு ஒரு பக்கமாகவே இருந்துடக்கூடாது. அதனால் நாலு பக்கமும் அதை வந்து அப்படியே பரப்பி வைக்கணுன்றதுக்காக ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுக்கிட்டு நல்லா கிளறி விட்டுட்ருக்காங்க என் பிள்ளைங்களும் நானும் செஞ்சிட்ருக்கேன். இதெல்லாம் நம்ம பிள்ளைங்க எதிர்க்க செய்யும்போது நம்ம நாளைக்கு இல்லைனாலும் நம்ம பிள்ளைங்களுக்கு இதெல்லாம் வந்து மெமரபுளாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு தான் எந்த விஷயமா இருந்தாலும் செய்வேன், அதுங்க கற்றுக்கணுன்றதுக்காக. ஸோ காட்டன் கிளாத்துன்றனால அதை அப்படியே வச்சு புஷ் பண்ணி விட்டேன். ஏன்னா வந்து அந்த தண்ணியெல்லாம் வந்து அதை அப்படியே அப்சர்வ் பண்ணிக்கணுன்ட்டு. ஸோ இதை வந்து ஒரு டூ ஹவர்ஸ் அப்படியே விட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஏன்னா இப்படி நம்ம திறந்து வச்சோன்னா ஒரு காற்றுல வரக்கூடிய முடியோ இல்லை வேறு எந்த டஸ்ட்டாக இருந்தாலும் மறுபடியும் கழுவுன கீரையில் பட்டுச்சுன்னா மறுபடியும் கழுவ முடியாது. அதுக்காக தான் அப்படியே க்ளோஸ் பண்ணி விட்டுட்டேன். அது திறந்து காமிக்கணுன்றதுக்காக உங்களுக்கு திறந்து காமிச்சேன். ஸோ இந்த பாருங்கள், மறுநாள் ஒரு பிளேட்டில் எடுத்து காலையில் இப்படி உலர்த்தி வச்சுட்டேன். நல்லா ஓரளவு சுருங்கின மாதிரி ஆகிட்டு இதை எடுத்து என்ன செய்யணுன்னா ஒரு சூரிய ஒளி லைட்டாக வரக்கூடிய இடத்துல, அதாவது என் வீட்டுக்குள்ளே சூரிய ஒளி வரும் பாருங்கள். சூரிய ஒளியில் வச்சதுனால என் எந்த அளவுக்கு மொறுமொறுப்பாக இருக்குன்ட்டு அதோட நொறுங்குற தன்மையை நீங்களே பார்க்குறீங்க. இந்த அளவுக்கு மொறுமொறுன்னு ஆனால் தான் மிக்சியில் போட்டு அரைக்கும்போது ஃபைன் பவுட்ராக ஆகும், இல்லைன்னா ஒன்றும் பாதியமாக நிற்கும். ஸோ இதோட மிக்சி ஜாரில் மாற்றிக்கிட்டேன் அந்த லீஃபை. அது கூட சீரகம் ப்ளஸ் கொஞ்சம் உப்பு இது எல்லாமே சேர்த்து நல்ல நைஸ் ஒரு ஃபைன் பவுட்ராக அரைச்சிக்கலாம். நான் அரைச்சிட்டு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அரைச்சி இதை ஒரு ஃபில்ட்ரு வச்சு ஃபில்ட்ரும் பண்ணிக்கிட்டேன். ஸோ அதில் உள்ள திப்பையெல்லாம் பாருங்கள், திப்பெல்லாம். ஸோ இந்த நைஸ் பவுட்ரை வந்து நல்லா ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அது கெடாமல் இருக்கும். அந்த லீஃபில் எனக்கு கிடச்சது எவ்வளோண்டு பவுட்ரு தாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க, ரிலே ரிலேஷன் யாராவது தூர தேசத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த பவுடரை நீங்கள் பேக் பண்ணி இப்படி செஞ்சு அனுப்பலாம். கெடாத பொருள், ரொம்ப அயன் கண்டென்ட் உள்ள பொருள், கால்சியம் நிறைந்த பொருள். ஸோ இதை வந்து மிஸ் பண்ணாமல் இந்த பவுட்ரை ஃபாரின்லலாம் பேக் பண்ணி விற்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் வந்து வெளிநாட்டில் காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்ற நிலைமைக்கு இருக்காங்க. ஸோ நம்மளுக்கு கடவுள் இயற்கையாகவே நம்ம தேசத்தில் கொடுத்துருக்காரு. ஸோ இதை வாங்கி, அதாவது நம்ம இந்த மாதிரி கிடச்சிதுன்னா எடுத்து செஞ்சு இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சு நம்ம பிள்ளைங்களுக்கும் கொடுக்கலாம். கீரையாக கொடுத்தா சாப்பிடாத பிள்ளைங்களுக்கு இப்படி பவுட்ராக நீங்கள் சாப்பாட்டில் போட்டு பிணைஞ்சி கொடுத்துட்டிங்கன்னா சூப்பராக சாப்பிடுவாங்க. நெய் ஊற்றி சூடான சாப்பாட்டில். ஸோ சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் Risha Riya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் நாளை தோர் புதியதொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.